மூன்றாவது செய்தியாக கோவை C S I church bishop Timothy Ravinder சாதி பாகுபாடு காட்டுறதா அங்க ஆல்ரெடியே பணிபுரிஞ்ச சார்லஸ் சாம்ராஜ் ஒரு குற்றச்சாட்டை ஒன்று வச்சிருக்காரு. அந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்துவ சர்ச்சில் ஜாதி பாகுபாடு இருக்கிறது சம்பந்தமாக பல குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இந்து மதத்துல தான் ஜாதி இருக்குது, அதை வச்சு பல பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் மாற்று மதத்தில், குறிப்பாக முஸ்லீமாக இருக்கட்டும் கிறிஸ்டினாக இருக்கட்டும், அங்கெல்லாம் ஜாதி பாகுபாடே இல்லைங்க, இந்துக்களில் மட்டும்தாங்க ஜாதி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதம் மாறி மதம் மாற்றப்பட்டவர்கள் அங்கே போனதுக்கு பிறகும் அந்த ஜாதி பிரச்சனை இருக்குது அப்படின்னா வேற எதுக்காக தான் நீ மதம் மாறின, எதுக்காக தான் அவங்க என்ன சொல்லி தான் மதம் மாற்றினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. குறிப்பாக இந்த சேலம், கோயம்புத்தூர், மதுரை இந்த டயசிஸில் அதிக அளவில் ஜாதி பாகுபாடு இருக்கிறதா அங்கே இருக்கக்கூடியவங்களே பல குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சமீப காலமாக தலித், அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து கிறிஸ்துவராக மதம் மாறி இருக்காங்க. அவங்க பாஸ்டராக கூட இருக்கிறாங்க, ஆனால் பிஷப்பாக முடியவில்லை, பிஷப்பாக்க விடமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பலர் பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஸ்ரீ டிவியில தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். இப்போ நேற்று ஒரு செய்தி பார்க்குறோம், அதாவது ரெண்டு செய்தி அடுத்தடுத்து நடக்குது. அங்கே வந்து ஒரு தேர் பவனியா, அதாவது நம்மளை பார்த்து காப்பி அடித்த அந்த விஷயம்தான். நம்ம இதில் தான் வந்து கோயில் திருவிழா நடக்கும், கொடை திருவிழா நடக்கும், கோயில் அதுக்கப்புறம் தேர் பவனி தேர் திருவிழா நடக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதை காப்பி அடித்து ஈ அடித்தாங்க காப்பி மாதிரி, அதாவது இந்து விஷயங்களையே அப்படியே செஞ்சுக்கிட்டு அதில் வந்து கிறிஸ்துவத்தை நுழைக்கக்கூடிய அந்த புதுவித டெக்னிக்கெல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. கொடி நம்ம கோயிலில் எப்படி கொடிமரம் இருக்கிறது மாதிரி சர்ச்லையும் கொடிமரம் வைக்கிறது, அது மாதிரி பெல் அடிக்கிறது, அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறது. விளக்கில் வந்து நம்ம இதில் ஒரு டிசைன் இருக்குன்னா அதை வந்து இவங்க சிலுவை மாதிரி மாற்றிட்டு விளக்கு ஏற்றுற அந்த விஷயங்களை பார்க்குறோம். பொங்கலையே சமீபத்தில் கிறிஸ்துவர்கள் கொண்டாடி அந்த பொங்கலையே கூட கிறிஸ்துவமயமாக்கி விட்ட அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரி நேற்று ஒரு தேர் திருவிழா அவங்க நடத்திருக்காங்க, தேர் பவனி அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது யார் அந்த தேரை இழுக்கிறது, யார் வந்து அந்த அவங்களுடைய அந்த மாதாவை தூக்கி அந்த தேரில் உட்கார வைக்கிறதுங்கிறதுல சண்டை போட்டு அடிதடி நடந்து அந்த தேர் திருவிழாவே நடக்கலை. ஆனால் இந்துக்கள் தேர் திருவிழா நடத்தும் பொழுது அதை இந்த கோயிலே நடத்த தனது கட்டுப்பாட்டில் இருக்கிற ஹெச்ஆர்என்சி, இப்போ நெல்லையில் பார்த்தோம், திருநெல்வேலியில் தேர் வந்து அந்த தாம்பு கயிறே அறுந்து போச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் கரண்ட்டு இதில் வந்து லைனில் அடிபட்டு இதாகிடுது, நிறைய ஃபயர் ஆகிடுது அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த தேர் திருவிழாவை நடத்துறத எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனை அசம்பாவிதம் நடந்ததுன்னா கோயில் திருவிழாக்கள்ல அதை ஒட்டி அந்த திருவிழாவை அடுத்த முறை நடத்துறதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்காமலே பல நேரங்கள் நடத்தி நிறுத்தி வைக்கிற அந்த விஷயத்தை பார்க்குறோம். இப்போ அந்த கிறிஸ்தவர்கள் நடத்திய தேர் அந்த பவனி திருவிழாவில் பிரச்சனை வந்துட்டு இருக்க, இனிமே அவங்களுக்கு இனிமே நீங்க அனுமதியே கொடுக்காம இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி ஒன்று. அதே போல கோயில்களில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வருது, ஜாதி பிரச்சனை வந்தா கூட அதை வைத்து அந்த கோ அந்த ஜாதி பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இந்த திராவிட மாடல் அரசு அந்த பிரச்சனை அப்படியே பூதாகரமாக இருந்து அதை கண்டினியூ ஆனாதான் இது இந்த இது வந்து நம்ம அரசியலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வைத்து ஒரு பக்கத்தை வந்து உசுப்பேத்தி இன்னொரு பக்கத்துக்கு வேறு விதமான விஷயங்களை செஞ்சு நம்ம அரசியலில் இதை வந்து குளிர்காயலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து மேல் பாதியில் அந்த அதாவது ஒரு சாராருக்கு பாத்தியப்பட்ட கோயில், அவங்க தான் ரொம்ப நாளாக அந்த இதில் கோயிலில் திருவிழா எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அது வேறு வம்படியாக ஒருத்தவங்க அதில் உள்ள நுழைய போக அது பிரச்சனையாகி அந்த கோயிலையே பூட்டி போட்டாங்க. அதாவது ஏதாவது கோயிலில் பிரச்சனைனா அந்த கோயிலுக்கு உடனே இழுத்து சாத்துறது, பூட்டுறது. அந்த நாளைக்கு இந்த பூட்டிட்டா அந்த கோயிலுக்கு தினந்தோறும் நடக்க வேண்டிய பூஜை நடக்கணுமே, அதை பத்தி எல்லாம் அந்த அரசுக்கு கவலை இல்லை, பிரச்சனையா இழுத்து மூடு அப்படின்னு. ஆனால் நாம் தொடர்ச்சியாக இதே ஸ்ரீ டிவியில பேசிட்டு வரோம். திருநெல்வேலி தூத்துக்குடி டயசிஸ் எலெக்ஷன் அப்ப நாட்டு வெடிகுண்டெல்லாம் வீசி அருவா வெட்டெல்லாம் நடந்து பெரிய அளவுல கலவரம் நடக்குது. அந்த டயசிஸ் தேர்தல் சம்பந்தமாக இந்த அரசு இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? நீங்க உங்க தேர்தல்னு ஒன்று நடந்தாலே இந்த பிரச்சனை வருது, அதனால இந்த தேர்தலை வந்து அரசு கட்டுப்பாட்டில் தான் நடத்தணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா? இப்போ கோயில் சம்பந்தமான விஷயங்களை ஜாதி பிரச்சனை வந்தா இழுத்து மூடக்கூடிய இந்த அரசு இப்பொழுது சர்ச்சில் ஒரு தலித் பாஸ்டர் அவருக்கு வந்து ஜாதி ரீதியாக அவரை வந்து இவர் நடத்தியிருக்காரு அப்படின்னு திமோத்தி ரவீந்தர் மீது அவர் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை சொன்னார்னா அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால அவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஆர்டரும் வாங்கிட்டு வந்துட்டார், திரும்ப அவரை ரீஇன்ஸ்டேட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன பிறகும் அவருக்கு மீண்டும் அங்கு பாஸ்டராக பணிபுரிய வேலை கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொடுக்க வேண்டிய சேலரி, இவங்க ஆனா நாங்க பண்றதெல்லாம் தொண்டு அப்படின்லாம் வெளியில உதார விடுவாங்க. இதுல இருந்து புரிஞ்சுங்க, பாஸ்டருக்கு சம்பளம் இருக்குது, என்னுடைய சம்பளத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறார் திமோத்தி ரவீந்தர். அதை விட கொடுமை, அந்த காம்ப்ளெக்ஸ்லேயே அவருடைய அவர் தங்கியிருக்கக்கூடிய பாஸ்டர் தங்கியிருக்கக்கூடிய வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு குடிநீர் இணைப்பை தடுத்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் தண்ணியே இல்லாம இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, வெளியிலேருந்து வாங்கிட்டு இருக்காரு. தண்ணி குடிநீரை வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்படின்னா ஒரு மனித தன்மை இல்லாத ஒரு செயலை அந்த சர்ச்சு அந்த பிஷப்பு செய்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பட்டி இவர் தலித்து இதை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு இந்த சார்லஸ் சாம்ராஜ். இதற்காக ஏதாவது ஒரு தலித் அமைப்பு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறதா? சர்ச்சில் ஒரு தீண்டாமையை நீங்கள் இப்பொழுதும் கடைபிடிச்சிட்டு வரீங்க, நாகரீக சமூகம் இங்கேயும் இப்பொழுதும் வந்து ஜாதி கொடுமை இருக்கிறதுன்னு அப்படியே ஊழ உதார கொடுத்து மேடையை எடுத்து பேசக்கூடிய நடிகர்களாக இருக்கட்டும், மற்ற அரசியல் கட்சிகளாக தலை தலைவர்களாக இருக்கட்டும், இந்த கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ சர்ச்சில் அது ஆல் சோல்ஸ் சர்ச்சா, அனைத்து ஆன்மாக்களையும் அவங்க வந்து மதிக்கக்கூடிய ஒரு சர்ச்சா. இப்ப இந்த சார்லஸ் சாம்ராஜ்ங்கிற ஒரு ஆன்மாவுக்கு அங்க இடமே இல்லையே, அவர் குடிக்கக்கூடிய தண்ணிக்கே தடை போட்டிருக்காங்களே, இதை எதிர்த்து யாராவது கேள்வி எழுப்பி இருக்கிறார்களா அப்படின்னு. அது அவர் இன்னும் இந்த சார்லஸ் சாம்ராஜ்ங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றார். என்னை எதுக்கு பாஸ்டர்லேருந்து இவர் நீக்கினார்னா, அடுத்த முறை இந்த பிஷப்புக்கான தேர்தலில் நான் நின்னுடுவேன் அப்படிங்கிறதுக்காக, ஒரு தலித் பிஷப் ஆகிவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் என்னை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஜாதிய பாகுபாடை ஒரு அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாரு, வேண்டுமென்றே ஒரு வக்கரத்தோடு வன்மத்தோடு செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இந்த மனித உரிமை ஆணையம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் சமூக நலத்துறையில இந்த பட்டியல் சமூகத்திற்காக தேசிய அளவிலையும் இருக்குது அந்த பட்டியல் சமூக எஸ்சி அந்த எஸ்சி எஸ்டி போர்டு இருக்குது. அவர்கள் இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள்? தலித்துகளுக்காக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக உரிமை குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவன் நாதான் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அந்த சர்ச்சை நோக்கி ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துவார். அதே போல பல அந்த இவர்களுக்காக நாங்கள் பட்டியல் சமுதாயத்திற்காக குரல் கொடுக்க போகிறோம், அதாவது கடவுள் நம்பிக்கையில மட்டும்தான் நாங்க பெரியாரை ஏத்துக்கலாம், மற்றபடி எல்லா உரிமைக்காக போராடக்கூடிய பெரியாருடைய கொள்கையை ஏத்துக்கிறோம்னு நேற்று அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் உள்பட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஜய் இப்ப அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த சார்லஸ் சாம்ராஜுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க போகிறாரா? சீமான் குரல் கொடுக்க போகிறாரா? எல்லாத்துலயும் இந்த ட்வீட் பண்ணக்கூடிய கனிமொழி ட்வீட் அந்த சார்லஸ் சாம்ராஜுக்காக குரல் கொடுக்க போகிறாரா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா இவர்கள்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த டயசிஸ், இந்த கிறிஸ்துவ டயசிஸ்ங்கிறது ஒரு பெரிய, அது வந்து ஒரு ஒரு பேரலல் கவர்மெண்ட். ஏதோ கவர்மெண்ட் எப்படி மாவட்ட ஆட்சியர் இருக்கார், கலெக்டர் இருக்காரு, அவருக்கு கீழே பல துறைகள் வே வேலை பார்க்குது இல்லையா, அது மாதிரி பிஷப்புங்கிறவர் அவர் சொல்றதுதான் அடுத்தடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய சர்ச்சு. ஒரு கிராமத்துல ஒரு சின்ன சர்ச்சு பாதிரி, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நூத்தி இருநூறு குடும்பங்கள் அந்த பாதிரி சொல்றதை கேட்கும். அந்த பாதிரி இந்த பிஷப் சொல்ற பிஷப் என்ன சொல்றாரோ அதுதான் அந்த பாதிரி சொல்லுவார். அப்படி அந்த இராணுவ கட்டமைப்பு இருக்கிறப்போ அவர்களுக்கு பயந்துகிட்டு இந்த அரசியல் ஓட்டு பிச்சுக்காக இருக்கக்கூடிய இந்த அரசியல் தலைவர்கள் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. நம்மை போன்றவர்கள் தான் அவர்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டிய துர்பாக்கியமான சூழ்நிலையிலே அந்த மதம் மாறி இப்பொழுது பாஸ்டராக இருக்கக்கூடிய அந்த சார்லஸ் சாம்ராஜுக்கு நாம தான் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து இதுல பார்க்கணும்.